ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் எங்களுடைய நாலாவது நாள் டூர் ப்ரோக்ராம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழி பார்த்திங்கன்னா தர்மஸ்தலாவுக்கு, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தர்மஸ்தலாவுக்கு போகக்கூடிய வழி. இங்கே போகிற வழியில் மிளகு செடிகள், சீரக செடிகள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் அங்கே பயிர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரப்பர் மரங்கள் அதுவும் அங்கே நிறைய வளர்க்கப்படுது. அந்த ரப்பர் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் பார்த்திங்கன்னா போகிற வழியில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் பஸ்லேருந்தே பார்த்துட்டு போனோம். அடுத்தது தர்மஸ்தலா கோவில் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் லட்சக்கணக்கான பேர் வராங்க கோவிலுக்கு பக்தர்கள். அவங்களுக்கு தங்கும் இடம், அடுத்தது குளியல் வசதி, இதெல்லாமே பார்த்திங்கன்னா இலவசமாகவே நிறைய பில்டிங் கட்டியிருக்காங்க. ஆனால் எல்லா டைம்லையுமே பார்த்திங்கன்னா அது எல்லாேருக்கும் அவைலபிளாக கிடைக்கிறதில்ல. அந்த ரூம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய புக் ஆகிடுது. அதனால் எல்லாருமே போகிறவங்க எல்லாமே அப்படியே பிளாட்ஃபார்ம்லேயே படுத்துக்கலாம், தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்தது பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பாத்ரூமுமே அங்கே ஃப்ரீ தான். தர்மஸ்தலாவில் நேத்ரா நதி போகுது. நாங்கள் போன டைமில் அங்கே தண்ணி இல்லை, அதனால் எங்களால் நேத்ராவில் போய் குளிக்க முடியல. அதனால் நாங்கள் பாத்ரூம்லேயே குளிச்சுட்டு காலையில் ஒரு 5:30 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். குளிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். க்யூ அதிகமாக இருந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணி 3:30 மணிலேருந்தே போயிட்டு வெயிட் பண்ணி அதன் பிறகு தான் 5:30 மணிக்கெல்லாம் நாங்கள் குளிச்சுட்டு வெளியே வந்தோம். 5:30 மணிக்கு க்யூவில் போய் நின்னோம் சாமி பார்க்குறதுக்கு. சாமி பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்கு மணி 8:30 ஆகிடுச்சி. அடுத்தது அங்கே வந்து அன்னதானம் வந்து ஸ்பெஷலு கோவிலில். ஆனால் 9 மணிக்கு மேலே தான் அன்னதானம் அப்படின்னதுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோவிலேருந்து கிளம்பிட்டோம். தர்மஸ்தலாவில் நாங்கள் அதிகமாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. குரூப் ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்தோம். ஏன்னா டைம் இல்லாததுனால விட்டுட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு டே நைட்டே போய் நாங்கள் அங்கே தங்கியிருந்தோம். அடுத்தது அதை முடிச்சுட்டு கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே கோவிலில் பார்த்திங்கன்னா தரிசனம் சீக்கிரமாக பார்க்க முடிஞ்சது. ஈவினிங் ஒரு 4 மணி போல் அங்கே போயிருந்தோம். தரிசனம் வந்து சீக்கிரமாக கிடச்சிது. சாமி பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் முருடீஸ்வரா கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் தான் முருடீஸ்வரா கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா முருடீஸ்வராவில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், கடலோரமாக அமைஞ்சிருக்கு. நம்ம திருச்செந்தூரில் முருகர் கோவில் இருக்க மாதிரி இந்த கோவில் வந்து கர்நாடகாவில் இருக்குது. ஊரோட பேர் முருடீஸ்வரா சிவன் கோவில். சிவன் பார்த்திங்கன்னா உள்ள கருவறைக்குள்ளேயும் இருக்கார். அடுத்தது வந்து அந்த கோவிலோட மேலே ஒரு மலை மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து ஒரு பெரிய சிவனை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த கட்டமைப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. அது உள்ளே போனாவே ஒரு நாள் வேணும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நம்ம நைட் டைமில் நாங்கள் போனது வந்து ஈவினிங் போனோம் ஒரு 6 மணி போல். இப்போ பார்த்திங்கன்னா இது நைட் டைமு. இது மாதிரி நைட் டைமில் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அவசியம் நீங்கள் கர்நாடகா போனீங்கன்னா இந்த முருடீஸ்வரா கோவிலில் போய் பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உண்மையாகவே பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற சிவன் ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார். உள்ள கருவறையிலையும் பார்த்திங்கன்னா சிவன் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. உள்ளே அது மட்டும் இல்லாமல் நிறைய சிலைகள் இருக்குது. அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. அதோடு வந்து நம்ம நைட்டில் வந்து இந்த பீச்சை பார்க்கும்போது இன்னும் கூட நமக்கு நல்ல ஒரு பிரமிப்பை கொடுக்கும். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். போகும்போது தனியாக போகக்கூடாது, நம்ம டீமாக போனால் தான் நல்லாயிருக்கும். மெயினாக டூரில் போனால் இந்த கோவிலுங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. கர்நாடகா போனீங்கன்னா அவசியம் வந்து முருடீஸ்வராவில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலை பாருங்கள். நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்து அதன் பிறகு அங்கே சமைச்சோம். சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எங்களுடைய நான்காவது நாள் பயணத்தை முடிச்சுட்டு கேரளாவுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் முருடீஸ்வரா போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.